வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நமது சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நாம ரொம்பவும் பரபரப்பான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். ஆமாம், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரோட தளபதி லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான கூலி படம் தான் அது. இந்த படத்தோட முதல் நாள் வசூலை பத்தி முதல்ல பேசலாம். முதல் நாளிலேயே இந்திய அளவில் அறுபத்தைந்து கோடியும் உலகளவில் நூற்று ஐம்பத்தொன்று கோடியும் வசூலிச்சு தமிழ் சினிமாவுல முதல் நாள் அதிக வசூல் செஞ்ச படங்கிற புதிய சாதனையை படைச்சிருக்கு. இது ஒரு பெரிய சாதனைதானே. இந்த படம் மூணே நாள்ல உலகளவுல முன்னூறு கோடி வசூலை எட்டி அதிவேகமா முன்னூறு கோடி வசூல் செஞ்ச தமிழ் படம்ங்கிற பெருமையையும் பெற்றிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த சாதனை நம்ம விஜயோட லியோ படத்துக்கிட்ட இருந்துச்சு. ஆனா கூலி அதை முறியடிச்சிருக்கு. வெளியான நாலே நாலு நாள்ல உலகளவுல கிட்டத்தட்ட நானூறு கோடியை நெருங்கிட்டு இருக்கு. அதே சமயம் இந்திய அளவுல இருநூறு கோடியை தாண்டி வசூல் சாதனை செஞ்சிருக்கு. இதே காலகட்டத்துல வெளியான ஹிருத்திக் ரோஷன் ஜூனியர் என்டிஆர் நடிச்ச வார் இரண்டு படத்தோட நேரடியா போட்டி போட்டு வசூல்ல முன்னணியில இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த வெற்றிக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. முதல் மற்றும் முக்கியமான காரணம் நம்ம சூப்பர் ஸ்டாரோட இமேஜ் தான். அவருக்கு உலகளவுல இருக்கிற ரசிகர் பட்டாளம் படத்தோட வசூலுக்கு ரொம்பவும் உதவியிருக்கு. லியோ படத்தோட வெற்றிக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் மேல ரசிகர்களுக்கு இருந்த எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துச்சு. ரஜினி லோகேஷ் கூட்டணி படத்துக்கு ஒரு கூடுதல் பலத்தை கொடுத்திருக்கு. இன்னொரு முக்கியமான காரணம் சுதந்திர தின விடுமுறைதான். விடுமுறையில படம் ரிலீஸ் ஆனதால மக்கள் கூட்டம் அலைமோதியிருக்கு. இதுவும் வசூலுக்கு ரொம்பவே உதவியிருக்கு. இப்போ இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் அதோட வசூல் வேகம் மட்டும் குறையவே இல்ல. இதே வேகத்துல போனா அறுநூறு கோடியை தாண்டி தமிழ் சினிமாவிலேயே பெரிய வசூல் சாதனை செஞ்ச படமா கூலி மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா படத்தோட வசூல் பத்தின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வரல. இந்த படத்தோட வசூல் வேகம் உங்களை ஆச்சரியப்படுத்துதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.